Hello friends, welcome to my channel My Stand In episode twelve. Final எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Final episode ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரே சோகத்தில் தான் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே நம்ம ஜோ அப்படியே படுத்திருக்க பக்கத்தில் உட்காந்து மிங் அவனை பார்த்தா அழுதுகிட்டே இருக்கான். இது எல்லாத்தையும் இங்கே நம்ம ஜோவோட அந்த உயிர் தனியாக வெளியே நிற்குதுல்ல, அது அப்படியே பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே அழுதுகிட்டே இருக்கான் மிங்கு. ஜோக்கு ஒரு டவுட்டு, இங்கேருந்து நம்ம போயிடலாம், இந்த உலகமே வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த டோருக்கிட்ட போயிட்டான். அந்த டோர்கிட்ட போய் அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிற்கிறான். மறுபடியும் அவனால் உள்ளே வரலாமா இல்லை வெளியே போகலாமான்னு தோணவே இல்லை. அப்படியே அவனை பற்றி சுற்றி நடந்த எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறான். டோங் இவன் கிட்டே பேசினால அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. நீ ஸ்டாண்டின் தான், இந்த ரிலேஷன்ஷிப் சீக்கிரம் முடிஞ்சிடும்னு டோங்கு சொன்னது. அதுக்கப்புறம் சோல் இவன் கிட்டே சொல்லியிருப்பான்ல, அவன் ஒரு கில்ட்டினஸ்க்காக தான் உன் கூட இருக்கான், உண்மையாக உன்னை லவ் பண்ணிலாம் அவன் கூட இல்லை, ஸோ நீ அவன் கூட போக மாட்டேன்னு சொல்லி எனக்கு ப்ராமிஸ் பண்ணுன்னு சொல்லி ஹக் பண்ணியிருப்பான் அந்த சீனு. அதுக்கப்புறம் வட் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப நல்ல வேளை நீ அவனை சூஸ் பண்ணல, உனக்கு அவன் ரைட் பர்சனே கிடையாதுன்னு வட்டு சொன்னது. அடுத்து அம்மா இவன்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, நான் செத்து போயிருந்தா கூட பரவாயில்ல, நீ இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்த நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு அம்மா விட்டுட்டு போனது. இது எல்லாமே இவனுக்கு ஞாபகம் வருது. இதுக்கும் மேலேயே நம்ம இவன் கூட இருக்க வேண்டாம், இங்கேருந்து போயிடலான்னு சொல்லி அந்த டோரில் போய் கை வச்சிட்டான். டோர் அப்படியே ஓப்பன் பண்ணும்போது அப்படியே இவன் முகத்துக்கு ஒரு வெளிச்சம் வருது. ஜோ ஜோன்னு மிங்கோட குரல் அப்படியே கேட்டுகிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் என்னை விட்டு போகவே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மிங்கு வந்து ஜோவை ஹக் பண்ணுற மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா இங்கே மிங்கு கூட நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் இவனுக்கு அப்படியே ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டு அப்படியே நினச்சி பார்க்குறான். ஃபஸ்ட் ஃபஸ்ட் மிங்கு கூட இருந்தது, அந்த வீட்டில் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இந்த நூடுல்ஸ்லாம் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தது, வெளியே அவுட்டிங் போன வரைக்கும் அப்படியே எல்லாமே இவன் கண்ணு முன்னாடி இருக்குது. நீ என்னை விட்டு போகாத, நீ என் கூடவே இருன்னு சொன்னது. அதுக்கப்புறம் இவன் திரும்பி இப்போ வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த அந்த குட்டி இன்டிமேசி சீன் வரைக்கும் எல்லாமே இவனுக்கு அப்படியே ஞாபகம் வருது. ஸோ மிங்கோட மூமெண்ட்ஸ்லாம் நினச்சி பார்க்கும்போது மற்றவங்க இவனை பற்றி பேசினது, ஸோ மிங் இவன் கூட இருந்தது, ரெண்டில் எது பெட்டர்னு அப்படியே திங்க் பண்ணிகிட்டே நிற்கிறான். அடுத்த செகண்ட் பார்த்தா அப்படியே ஜோ கண்ணை திறந்து பார்க்க மிங் அப்படியே ஜோ ஜோன்னு கத்திகிட்டே இருக்கான். அப்புறம் இந்த சீன் இங்கே கட் பண்ணிவிட்டு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு, அதாவது ஃப்ளாஷ்பேக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜோ தொலைஞ்சு போனான்ல அந்த நாள் அப்போ என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க. அப்போ கண்டிப்பாக ஜோ வருவான்னு அவனுக்காக இவன் ஆம்லேட்டெல்லாம் குக் பண்ணி ஸ்மைலிலாம் போட்டு ரெடியாக வச்சிட்ருக்கான். அப்போ ஒரு ஃபோன் வருது. ஆ சொல்லுங்கள், ஆ என்னாச்சு, ஜோ கிடச்சானா அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டில் கேட்குறான். அது சாரி மிங், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்ல அப்படியே மிங்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது ஜோக்கு ஒரு ஆக்சிடெண்ட் இந்த செட்டில் நடந்துச்சுன்னு சொல்ல அதை கேட்ட உடனே அப்படி மிங் அப்படியே ஸ்டாக் ஆன மாதிரி இருக்கான். அவன் மலையிலேருந்து கீழே விழுந்துட்டான்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் பயமாயிடுச்சு. அவனை இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு மிஸ்டர் மிங் மிஸ்டர் மிங்னு கத்திகிட்டே இருக்காங்க. பட் இவன் அப்படியே ஃபோனை கீழே போட்டுட்டு அப்படியே இவன் ஒரு மாதிரி ஸ்டன் ஆன மாதிரி உட்காந்துட்டான். அப்புறம் அந்த சீன் அங்கே கட்டாக இப்போ தான் காட்டுறாங்க. ஒரு வழியாக ஜோ பொழைச்சிட்டான்ல, அவன் ஹாஸ்பிட்டலில் தான் படுத்திருக்கான். அவன் மேலேயே படுத்து மிங் அப்படியே தூங்கிட்டான் போல். ஒரு செகண்ட் எஞ்சி சுற்றி சுற்றி பார்க்குறான், ஜோவையும் பார்க்குறான். ஜோ அப்போ தான் லைட்டாக கண்ணு திறந்து பார்க்குறான். அவனை பார்த்தோன்னே மிங்குக்கு செம்ம ஹாப்பி. ஜோன்னு சொல்லி அவனை பார்க்க மிங்குன்னு ஜோவும் கூப்பிட அப்போ தான் மிங்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. மறுபடியும் என்னை விட்டு போயிட மாட்டேல அப்படின்னு சொல்லி ஜோவை பார்த்து கேட்க ஜோக்கு இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. ஒரு வழியாக ஜோ திரும்ப வந்துட்டான். ரெண்டு பேரும் அப்படியே கையெல்லாம் பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட்டு அப்படியே ரெண்டு பேருக்கு இடையில போயிட்டே இருக்குது. அப்புறம் ஜோக்கு மிங்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கான். ஏய் என் கையில் நல்லா தான் இருக்குது, நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் தான் உனக்கு ஊட்டி விடுவேன்னு சொல்லி இவனுக்கு ஊட்டி விடுறதுக்காக மிங்கு அப்படியே ஊதி ஊதி ஊட்டி விட ட்ரை பண்ணிகிட்டே இருக்க ஜோக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே சிரிச்சுட்டே ரெண்டு பேரும் அந்த சாப்பாடு சாப்பிட்ற மூமெண்ட்டு ஹாப்பியாக போயிட்டே இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ரெண்டு பேரையும் பார்க்குறக்கு. இப்படியே இவங்க ஹேம ஹாப்பி மூமெண்ட்டு போயிட்டே இருக்கும்போது எப்படி இந்த ஹாப்பி மூமெண்ட்டை கெடுக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வரணுமில்ல, அந்த மாதிரி டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜோன்னு சொல்லி வட்டு சோலு அப்புறம் கூட இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் இருப்பான்ல ஜாம், அவனும் வராங்க. மூணு பேர் அப்படியே வந்துட்டே இருக்க அவங்கள பார்த்தோன்னே மிங்கு டக்குன்னு அந்த பக்கம் எஞ்சிக்கிறான். எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி வட் கேட்க ம் நல்லா இருக்கேன்னு சொல்கிறான். ஷோவில் பார்த்தோன்னே சுத்தமாக மிங்குக்கு அங்கே இருக்கவே தோணலை. நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன், சாரி காஃபி குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே மிங் அந்த பக்கம் போக சோல் மிங்கை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஹாப்பியாக இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது வட்டும் நம்ம ஜோவும் பேசிகிட்டு இருக்காங்க. மிங் அப்படியே வெளியே போயிட்டான். எப்படி இருக்குது, நல்லா இருக்கீல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, உன்னை நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருந்ததுடான்னு வட்டு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல, நல்லா சாப்பிடு சரியா, அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் உடம்புலான்னு சொல்லி கேஷுவலாக இவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. சோல் மட்டும் திரும்பி திரும்பி மிங்கு போனதையே பார்த்துட்டே இருக்கான். மிங்கு பார்த்தா அந்த ரூம்லேருந்து வெளியே வந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே வெளியே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கான். சோல் மிங்கு கிட்ட போய் கேட்குறான், நீ ஏன் வெளியே வந்துட்ட அப்படின்னு சொல்லி. அதுக்கு மிங்கு எனக்கு நிறைய பேர் இருக்கிற இடம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டான். பட் சோலோட ஃபேஸை கூட பார்க்கல, அவன் அப்படியே வெளியவே பார்த்து தான் பேசிகிட்டே இருக்கான். ஸோ இவன் இப்படிலாம் பண்ணுறது சோலுக்கும் புரியுது. நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தப்போ பட்டு தான் ஜோ வந்து எனக்கு இன்ட்ரோ கொடுத்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், ஒன்றாவே சாப்பிடுவோம், ஒன்றாவே தூங்குவோம், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஒன்றாவே ட்ரிங்க் பண்ணுவோம். இப்படி எங்கள் மூமெண்ட்டு நல்லா போயிட்டே இருக்குது. ஆனால் ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சிச்சு ஜோக்கு பசங்க தான் பிடிக்கும் அப்படின்னு. ஸோ எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, அவன் என்கிட்ட மிஸ்பிஹேவ் எதுவும் பண்ணிடுவானோன்னு எனக்கு தோணிகிட்டே இருந்தது. ஸோ அப்போ அவனை பார்த்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, என்கிட்ட ஏதாவது அட்வான்டேஜ் எடுத்துப்பானோ அப்படின்னு சொல்லி பயமாக இருந்தது. அந்த டைம் எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. சரி ஓகே இதுதான் சான்ஸுன்னு சொல்லி அவனை விட்டு போகணும்னு சொல்லி நான் அவனை விட்டு கொரியாவுக்கு போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது நான் தான் அவனை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அப்படியே சோல் பாட்டுக்கு அவனோட லைஃப்பை பற்றி எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தான். என்னோடய இன்டென்ஷன் கரெக்டாக தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது உன்னைத்தான் அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு. ஓ இப்போ என்ன நான் சாரி சொல்லணும்னு நினைக்கிறியா நீ, ஐம் சாரின்னு சொல்ல, இல்லை அப்படிலாம் இல்லை, ஜோ மறுபடியும் திரும்ப வந்தான். வந்ததுக்கப்புறம் எனக்கு இன்னொரு சான்ஸும் கிடைச்சிருக்குன்னு சொல்லி நான் ஹாப்பியாக இருந்தேன்.
ஆனால் அப்போவும் ஜோ உன்னைத்தான் சூஸ் பண்ணான். ஸோ எனக்கு இன்னுமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஸோ அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவனுக்கு எத்தனை சான்ஸ் கிடைச்சாலும் அவன் உன்னை மட்டும்தான் எப்பயுமே சூஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி மிங்கை பார்த்து அப்படியே சொல் சொல்ல இப்போவாவது இந்த மரமண்டைக்கு ஏறிச்சேன்னு கொஞ்சம் நல்லா நிம்மதியாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு ப்ராமிஸ் பண்ணி தரியா, நீ அவனை எப்பயுமே பத்திரமா ப்ரொடெக்ட் பண்ணி பார்த்துக்கணும், உன்னோட ஃபேமிலி யாரும் அவனை ஹர்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும்னு சொல் சொல்கிறான். சாரி, நான் கண்டிப்பாக உனக்கு ப்ராமிஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொ மிங்கு சொல்லிடுறான். அதை கேட்டு ஷோல் ஒரு மாதிரி இருக்க, ஏன்னா ஆல்ரெடி எனக்குள்ளேயே நான் அந்த ப்ராமிஸ் பண்ணிட்டேன், அவனை யாரும் ஹர்ட் பண்ண நான் விட மாட்டேன்னு சொல்ல, ம் பரவாயில்ல, எனக்கு நீ சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சோல் சொல்கிறான். ம் சரி ஓகேங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, சரி இப்போ நான் நம்புகிறேன், ஃபர்ஸ்ட்டு உனக்கு முன்னாடி நான் வந்திருந்தா கூட அவன் என்னை சூஸ் பண்ண மாட்டான், கண்டிப்பாக அவன் உன்னையே தான் எப்பயுமே சூஸ் பண்ணியிருப்பான், கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சோல் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அவனுக்கும். ஆக்சுவலி இவன் இப்படி பேசினதை கேட்கும்போது மிங்குக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. பட் நம்ம மிங்கு தான் ஜோவை தவிர வேறு யார்கிட்டையும் ஃபேஸ் ரியாக்ஷனே காட்ட மாட்டான், எப்போ பார்த்தாலும் உம்முனே தானே மூஞ்சி வச்சுருப்பான். ஸோ அவன் பாட்டுக்கு திரும்பி அப்படியே வெளியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்க சோலும் சரி நம்ம சொல்ல வந்ததெல்லாம் சொல்லியாச்சு போதும் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக நிற்கிறான். அடுத்த சீனில் ஜோவை பார்க்கறக்காக மிங்கோட அம்மா வராங்க. நான் ஆல்ரெடி we விசாரிச்சுட்டேன், ஜோ வந்து ஏழாவது ஃப்ளோரில் இருக்காரு அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி சொல்லிட்டு இருக்க, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லி போகிறாங்க. அந்த டைம்னு பார்த்து கரெக்டாக அங்கே ஜோவோட அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க தான் ஜோவோட அம்மா அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி சொல்ல, அப்படியா ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே அங்கே வராங்க. நீங்கள் உங்கள் பையனை பார்க்க வந்தீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் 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 உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்ல, ஒரு அம்மாவை என்னால் இது கூட புரிஞ்சுக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நீங்கள் ஏன் போய் அவனை பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது வந்து எனக்கும் அவனுக்கும் ஒரு சின்ன சண்டை, நான் அவனை திட்டிட்டேன், நான் அவனை போடான்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நான் போனால் அவன் என் மேலே கோவப்படுவானோன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்குது, அவனுக்கு பிடிக்காதில்ல என்ன அப்படின்னு சொல்லி அம்மா ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, அவ்வளோ நேரம் மிங்கோட அம்மா நின்று தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் தான் மிங்கோட அம்மா அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுத்துக்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜோவோட அம்மாவுக்கு. அது என் பையன் என் பையன் தப்பு பண்ணிட்டான், உங்கள் வீட்டுக்கு லாயர் அனுப்புனது நான் தானே சொல்ல, ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் ப பையனுக்கு என்னால் என் பையனால் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஜோவோட அம்மா ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் அவனுக்கு பிடிச்ச ஒருத்தரை சூஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இப்போ தான் எனக்கே புரிஞ்சிச்சு, அவன் மனசில் உங்கள் பையன்தான் இருக்கான், அவனுக்கு சூட்டபிளான ஒரே பர்சன் உங்கள் பையன் மட்டும்தான், ரெண்டு பேரோட பொருத்தம் தான் எப்பயுமே ஒன்றா இருக்கும்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே ஜோவோட அம்மாவோட கையை பிடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் உண்மையாகவே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப லவ் பண்ணுறாங்க. அது எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது. மிங்கை பொறுத்த வரைக்கும் பணங்கிறதெல்லாம் வேஸ்ட்டு தான், அவனை பொறுத்த வரைக்கும் உங்களையும் அவன் ஃபேமிலியாக பார்க்குறான், அதனால தான் அவன் உங்களுக்கு பணம் கொடுத்தான், நீங்கள் ஜோவை பற்றி தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்ல, உண்மையாக சொன்னால் எனக்கும் சின்சியராக அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்கங்கிறது தான் தெரியும் அப்படின்னு அம்மாவும் சொல்கிறாங்க. அதை கேட்டு அப்பா ஒரு மாதிரி இருக்குது மிங்கோட அம்மாவுக்கு. நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்லி மிங்கோட அம்மா கேட்குறாங்க. என்ன கேட்க போகிறாங்கன்னு அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஆக்சுவலி இந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையா, அதாவது அவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, ரெண்டு பேரும் பசங்க தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஃபர்ஸ்ட் நான் இதை ஏற்றுக்கவே கிடையாது. அப்போ எனக்கும் அவனுக்கும் ஒரு சண்டை வந்து ஆல்மோஸ்ட் அவன் அவன் லைஃப்பை முடிச்சுக்கிற இடத்துக்கு போயிட்டான். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் என் பையனுக்கு உண்மையான லவ் எதுன்னு, அவனுக்கான உண்மையான லவ் அவனுக்கு கிடைக்கணும், உண்மையான லவ்னா இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவன் என்ன சூஸ் பண்ணாலும் சரி கண்டிப்பாக என்னால் அதை ஏற்றுக்க முடியும். ஒரு அம்மாவாக அவனோட பையனோட ஃபீலிங்ஸை தான் முதல்ல பார்க்கணுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜோவோட அம்மா பேச இதெல்லாம் கேட்கும்போது மிங்கோட அம்மாவுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேரும் ஒரு வழியாக அப்படியே கன்வின்ஸ் ஆகிட்டாங்க போல். சேம் டைம் அடுத்து மிங்கை தான் காட்டுறாங்க. மிங்க அப்படியே உள்ள வர எங்கே எல்லாரும் போயாச்சான்னு சொல்லி கேட்க, ம் போயிட்டாங்கன்னு ஜோ சொல்கிறான். சரி அப்போ நம்ம கன்டினியூ பண்ணலாமான்னு ஜோ கேட்க, என்ன கன்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மிங்க அவனை பார்க்க, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதை தான் சொன்னேன், எனக்கு பசிக்குது சாப்பிடலான்னு சொன்னேன்னு சொல்ல, அட பாவி டர்ட்டி மைண்டு வேறு எது எதுவும் நினைக்குது அப்படிங்கிற மாதிரி மிங்கோட பேச கொஞ்சம் டோட்டலாக அப்படியே மாறிச்சு. ஆ சரி சரி சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே சாப்பாட்டுக்கு போயிட்டான். ஏற்கனவே ஆறி போன சாப்பாட்டை உஃபு உஃபுன்னு வேற ஊதி ஊட்டி விட்டுட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஊட்டி விட்டுட்டே இருக்க கரெக்டாக அங்கே ரெண்டு அம்மாக்கள் அப்புறம் ஜிம்மோட வராங்க. பார்த்தோன்னே மிங்கு டக்குன்னு எழுந்துச்சு நின்னுக்க அம்மா கேஷுவலாக வராங்க. அதாவது ஜோவோட அம்மா சண்டையே நடக்காத மாதிரி, என்னாச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே மீட் பண்ணிக்கிட்டோன்னு மிங்கோட அம்மா தான் சொல்கிறாங்க. ம் ஒன்றும் இல்லை, மிங்கோட அம்மா இப்போ தான் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க, சாரி நான் உன்னை புரிஞ்சுக்காமல் தப்பாக பேசிட்டேன்னு சொல்லி ஜோவோட அம்மா ஃபீல் பண்ண, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, நானே உங்களுக்கு உண்மையை சொல்லியிருக்கணும், சொல்லாத என்னோட தப்பு தானே, ஐம் சாரிம்மா அப்படின்னு சொல்லி ஜோ ரொம்ப ஃபீல் பண்ண, பரவாயில்ல விடு. அம்மாவும் கொஞ்சம் கேஷுவலாக அப்படியே மகன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள், சொல்லாமல் எதுவும் பண்ணாதீங்கன்னு மிங்கோட அம்மா சொல்ல, நாங்களாவது கொஞ்சம் கவலை இல்லாமல் இருப்போம்லன்னு சொல்ல, கண்டிப்பாக இதுக்கப்புறம் உங்ககிட்ட எதையுமே நாங்கள் மறைக்கவே மாட்டோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அம்மாவுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்க மிங் அப்படியே அவங்க அம்மாவை ஹக் பண்ணிக்கிறான். ரொம்ப ரொம்ப thanks, நான் ரொம்ப ரொம்ப உங்களை தாம்மா லவ் பண்ணுறேன்னு சொல்ல, அடுத்தது இங்கே நானும் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஜோ அவங்க அம்மா கிட்ட சொல்ல, நானும் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன்னு அம்மாவும் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு அம்மாவும் அவங்கவுங்க பையனை ஹக் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியாக அப்படியே இருக்க எப்படியோ எல்லாமே முடிஞ்சிச்சு. இவங்க என் அம்மாவா இல்லைனாலும் சரி, அவங்களோட பிளட்டும் என் பிளட்டும் ஒன்றா இல்லைனாலும் சரி, அவங்க என் பக்கத்தில் இருக்கும்போது அந்த அம்மாவோட அன்புங்கிறது எனக்கு இன்னும் அப்படியே தெரியுது, என் அம்மா மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி மனசுக்குள்ளே அப்படியே ஜோ புலம்பிக்கிட்டே இருக்கான். ஸோ அப்படியே வாய்ஸ் ஓவரில் கேட்டுகிட்டே இருக்க அப்புறம் ஜோவும் மிங்கும் அந்த ஹாஸ்பிட்டலோட அந்த மொட்டை மாடியில் இருக்காங்க. அப்போ ஜோ கேட்குறான், உன்னோட மாஸ்டர் தானே உன்னோட மென்டர்னு சொல்லி மிங்கை பார்த்து கேட்க, அவன் ஆமாங்கிற மாதிரி சிரிச்சுட்டே இருக்க, ம் நல்லா இருக்குல்ல இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஸ்கையெல்லாம் பார்த்து அப்படியே பேசிகிட்டே இருக்கான். அங்கே ஒரு நட்சத்திரம் போகுது, அங்கே பார்த்தியா போகுது பாரு நட்சத்திரம்னு சொல்ல எனக்கு தெரியவே இல்லையேன்னு சொல்ல ஒரு நிமிஷம்னு சொல்லி அவன் வீல் சேரை லைட்டாக திருப்பி அங்கே நட்சத்திரத்தை காட்டுறான். அந்த வால் நட்சத்திரம் அப்படியே சைன்னு பறந்துட்டு போக ரெண்டு பேரும் அதை அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. சரி நான் விஷ் பண்ணிக்கவான்னு ஜோ கேட்குறான். ம் சீக்கிரம் சீக்கிரம் உன்னோட விஷ் பண்ணு அப்படின்னு சொல்ல அப்புறம் கண்ணை மூடி ஒரு பக்கம் ஜோவும் இன்னொரு பக்கம் கண்ணை மூடி மிங்கும். மிங் அப்படியே சேர் கிட்ட க்ளோஸாக, அதாவது ஜோட ஃபேஸ் கிட்ட அவனோட ஃபேஸ் அப்படியே க்ளோஸாக இருக்குது. ரெண்டு பேரோட ஹாப்பி மூமெண்ட்டு அப்படியே விஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஜோ கேட்குறான், நீ என்ன விஷ் பண்ணன்னு சொல்லி மிங்கு கிட்ட கேட்க மிங் அப்படி யோசிச்சுட்டே இருக்கான். நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷ் பண்ணேன், அப்படி என்ன விஷ் பண்ணியிருக்க போகிற, நான் எப்பயுமே உன்னை விட்டு போகவே கூடாது, பழையபடி உன்னை விட்டு போகாமல் உன் கூடயே இருக்கணும் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜோ அப்படியே அவனை பார்க்க மிங் அதுக்கு அப்படியே அமைதியாக அவனை பார்க்குறான். இல்லை நான் அந்த விஷ் பண்ணல, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் பேச ஆரம்பிக்கிறான். நீ எப்போ என்னை விட்டுட்டு போனையோ அப்போல்லாம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா, நீ கண்டிப்பாக வந்துடணும்னு ஒவ்வொரு நாளும் வேண்டிகிட்டே இருப்பேன், உன்னை பார்க்க முடியுமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், எப்போவாவது உன்னை பார்க்கணும் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே வேண்டிகிட்டே இருந்தேன். ஒரு நாள் கண்டிப்பாக நீ வந்துடணும், அப்படியும் நீ வரவே இல்லைன்னா நான் கண்டிப்பாக உன்கிட்ட மன்னிப்பு கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். ஜோ I'm really sorry அப்படின்னு சொல்லி மிங் அப்படியே எமோஷ்னலாக பார்க்குறான். நான் எல்லாத்துக்குமே உன்கிட்ட சாரி சொல்லணும், உனக்கு பண்ண எல்லாத்துக்குமே ஐம் சாரின்னு சொல்ல அதை கேட்டோடனே ஜோக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஜோ அப்படியே அமைதியாகவே இருக்கான். மிங்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அழுகிற மாதிரி ஜோவை பார்க்க அப்படியே ஜோவோட கண்ணுலேயும் தண்ணி வருது. ஜோவும் அப்படியே அழுகையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு மிங் உனக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்குறான். நான் இங்கே வராமல் போனது, அதாவது நான் இந்த உடம்புல இருக்கிறதுக்கான காரணம் நீ கிடையாது, அதுக்கான காரணம் நீ மட்டும் நீ நினச்சிட்ருக்க, ஆனால் அது அப்படி இல்லை. உனக்கு தெரியுமா அன்னைக்கு நான் தானே அந்த ரிஸ்க்கான வேலையை சூஸ் பண்ணேன், ஸோ என்னை தான் நான் ப்ளேம் பண்ணிக்கணும், நீ உன்னை ப்ளேம் பண்ணுறதை முதல்ல நிறுத்து, நீயும் இதில் எதுவுமே பண்ணலை, எல்லாமே ஓகே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனோட தலையில் லைட் டைம் அப்படியே சாஞ்சிக்கிறான். நீ என்னை மன்னிக்கவே மாட்டியா, என்னை மன்னிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி மிங் அப்படியே கேட்க ம் அப்படிங்கிற மாதிரி ஜோவும் தலையாட்டுறான். நான் எப்பயோ உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக ஹக் பண்ணிக்கிறாங்க. முதல்ல நீ உன்னை மன்னிச்சுக்கோ, உன்னை நீ மன்னிக்கணும், அதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அதாவது பேக் சைட்லேருந்து ஜோவை அப்படியே நம்ம மிங்கு ஹக் பண்ணிட்டு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு சார். இவங்க மூமெண்ட்டு இப்படியே மொட்டை மாடியில் எமோஷ்னலாக போயிட்டுருக்கு. அடுத்த நாள் மார்னிங் ஜோக்கு டிஸ்சார்ஜ் ஆகிற டே போல் ஜோ ரெடியாக இருக்கான். பட் அங்கே மிங்கு வரல. வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு ஒருத்தன் சொல்ல, நீங்கள் நான் மிங்கோட ஆள் தான், உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க வாங்கன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டான்.
மிங் எங்க, மிங் என்ன பார்க்க வரவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஜோ கேட்க கரெக்டாக ஒரு கார் வருது. மிங்கோட கார் தான் அது. கார் வர கார் அப்படியே ஓப்பன் ஆக நீங்கள் உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கூட்டிகிட்டு வந்த ஆளை சொல்கிறான். பட் ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு, எப்படி போகிறதுன்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்க கரெக்டாக செக்ரட்டரி ஜிம் அங்கேருந்து வரான். அவனை பார்த்தோன்னே இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. மிங் இல்லாமல் எப்படா இவன் கூட நம்ம போக முடியும், நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவன் உட்காந்துருக்கான். இல்லை நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் எதுவுமே கேட்க வேணாம், ப்ளீஸ் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஜிம் சொல்கிறான். சரி ஜிம்மு தான் கூப்பிட்றானே, இவனை நம்பி நம்ம போகலாங்கிற மாதிரி ஜிம் கூட வர ஜிம் கரெக்டாக இவனை மிங்கோட வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வரான். அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு, எதுக்குடா என்னை தேவையில்லாமல் இங்கே கூட்டிகிட்டு வர அப்படிங்கிற மாதிரி அப்படியே உள்ளே வர உங்களை ஒருத்தர் பார்க்கணுன்னு சொன்னாங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல ஜோவும் கொஞ்சம் பதட்டமாக பயந்து பயந்து தான் போய் பார்க்குறான். அங்கே மிங்கோட அப்பா நின்றுட்டுருக்காரு. ஜோவை பார்த்துட்டு அவர் அப்படியே திரும்ப அவரை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு. கண்டிப்பாக இவர் என்ன பேச போகிறாருன்னு ஒன்றும் புரியாமல் இருக்க, என்ன நான் கேட்டேன் உன் பணத்தெல்லாம் மைக்கு கொடுத்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டானாட்டிருக்கு அப்படின்னு சொல்ல, ஏன் பணத்தால் உன்னை வாங்க முடியாது அப்படியான்னு சொல்லி அப்பா கேட்குறாரு. இல்லை மிங்குனுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய பணம் தரானா அப்படிங்கிற மாதிரி அப்பா அப்படியே பார்த்துட்டே இருக்க இதை கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு. சார் நீங்கள் சொல்கிறபடி ஒவ்வொரு பணமும் எல்லாத்தையும் கண்டிப்பாக நான் திரும்ப கொடுத்துருவேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரம் கொடுத்துருவேன். ம் என்னால் உன்னோட பணமெல்லாம் தேவையே இல்லை எனக்குன்னு சொல்லிட்டு அப்பா அவ்வளோ நேரம் கன்று வச்சுருப்பார் போல், கன் எடுத்து அப்படியே அங்கே பக்கத்தில் வைக்கிறாரு. மிங் ஜோ இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்க, எனக்கு எப்பயுமே ஒன்றே ஒன்று தோணிகிட்டே இருக்கும், நீ நான் உன்கிட்ட ரொம்ப ஹா ஹார்டாக பேசுகிறேன் அப்படின்னு நீ நினைக்கிறேன்னு நினைக்கிறேன், பட் அந்த மாதிரிலாம் இல்லை. சொல்கிறத கேட்டுட்டு இதுக்கப்புறமும் நீ மிங்கு கூட இருக்கணுமா வேணாமாங்கிறத பற்றி நீயே டிசைட் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்க, என்னோட அம்மாவுக்கு தேவைப்பட்ட பணம் அது எல்லாமே மிங்குனால தான், கண்டிப்பாக எனக்கு புரியுது, நான் இங்கேருந்து போயிட்டா என்னால் மிங்கு இல்லாமல் இருக்கவே முடியாது, அதை மட்டும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான் ஜோ. அப்பா எப்படியாவது நான் அனுப்பணும்னு ட்ரை பண்ணுவார் போல், ஸோ பணத்தெல்லாம் வேணால் திரும்ப கொடுத்துட்றேன், நீ விட்டுட்டு போயிருன்னு சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. பட் எனக்கு தெரியும் என்னால் வந்து மிங்கு இல்லாமல் இருக்க முடியாது, எனக்கு ஏன் உன்னை பிடிக்கலன்னு உனக்கு தெரியுமான்னு அப்பா கேட்குறாரு. அமைதியாக அவன் இருக்க, அது நீ புவராக இருக்க அப்படிங்கிறதுக்காக கிடையாது, அது நீ ஒரு பையன் அப்படிங்கிறதுக்காகவும் நான் உன்னை வெறுக்கலை, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் லூசுத்தனமாக பண்ணுறீங்கன்னு நினைக்கல, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே என் பையனை இழந்துடணும்னு ஒரு பயந்தான் அப்படின்னு சொல்ல அப்படியே ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. மிங்கும் நீயும் ஒன்றா இருந்ததுக்கப்புறம் அவன் உன்னை தொலைச்சிட்டான், ஸோ அதுக்கப்புறம் அவனால் சுத்தமாக முடியலன்னு சொல்ல அவன் அந்த மிங்கோட வீட்டில் சாரி ஜோவோட வீட்லேயே தான் அவன் ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே இருந்திருக்கான். அப்பா அவனை பார்க்கறக்காக அங்கே வந்திருக்க அவன் அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு டோட்டலாக ஒரு மாதிரி இருக்கான். நீ எப்போ வருவ அப்படின்னு சொல்லி கேட்க ஜோ வந்துட்டானா ஜோ வந்துட்டானா அப்படிங்கிறது மட்டும்தான் மிங் சொல்லிட்டு திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கான். அவனை அந்த மாதிரி நிலமையில பார்க்கும்போது அப்பானால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இவனை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி ஒரு வழியாக அவனை அப்படியே கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக மாற்றிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பண்ணியிருக்கிறது அப்பா தான். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஜோ விட்டுட்டு போயிட்டானா அவன் கவலைப்படக்கூடாது, அவன் பழையபடி மாறிடுவானோ அப்படிங்கிற அந்த பயம் அப்பாவுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன், நீ அவனை விட்டு மறுபடியும் போயிட்டா அவனால் தாங்க முடியாது, என் பையனை அந்த மாதிரி கவலையாக என்னால் பார்க்க முடியாது, அதனால தான் நான் சொல்கிறேன், நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடு, அப்போ தான் கண்டிப்பாக நான் ஒத்துப்பேன்னு சொல்ல, நீ அவனை விட்டு எப்பயுமே போகக்கூடாது, அவன் கூடவே தான், என் பையனை மறுபடியும் நீ கஷ்டப்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி அப்பா கேட்க, ஜோ இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஜோக்கா அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியான மூமெண்ட்லேயே தான் அவங்க அப்பாவை பார்க்குறான். நான் ப்ராமிஸ் பண்ணித்தரேன், என்னோட மொத்த லைஃப்லேயுமே கண்டிப்பாக மிங்கை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்பாவுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்க ஒரு வழியாக அப்பாவும் சரியாயிட்டார், நல்ல அப்பாவாக மாறிட்டார் போல். சரி ஓகே வான்னு சொல்லி டைனிங் டேபிளுக்கு வர அங்கே எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஜோவும் அப்பாவும் தான் கடைசியாக அங்கே வராங்க. வந்ததுக்கப்புறம் ஜோ அப்படியே அவங்க கூட ஜாயின் பண்ணிக்க அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க அப்பா சுற்றி சுற்றி. ம் ஜோ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்ல அதை கேட்டுட்டு அப்பா உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்க, இதுக்கு அதுதானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான் மிங்கு. ம் ஓகே ஓகே, அப்புறம் உன் கம்பெனிலாம் என்னால் பார்க்க முடியாது, நீயே பார்த்துக்க, எனக்கே முடியல அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல அதை கேட்டுட்டு அப்புறம் நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி அம்மா ஆரம்பிக்கிறாங்க. விடு விடு நான் பார்த்துக்கிறேன், உன் பணம் உன் பிஸ்னஸ் தானே, அதை தானே சொல்ல போகிற, அதை நீயே வச்சுக்கோ, என்னால் முடியல, எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குதுப்பா, உன் பொருளை நீயே திரும்ப எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அப்பா சொல்ல மிங்க அதை கேட்டுட்டு நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிட்டா, உங்களோட பணம் எனக்கெலாம் வேணாம், உங்கள் கம்பெனியை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கும் ரொம்ப லேசியாகவே இருக்குன்னு சொல்ல மே அப்புறம் அம்மா சொல்கிறாங்க, அப்புறம் மே உன்னை பற்றி தான், நீ தப்பான ஒரு பர்சனை சூஸ் பண்ணி உன்னோட லைஃப் இப்படி ஆயிடுச்சு, உன்னோட டோங் உங்களோட கடனை பற்றி நான் பேசியிருக்கேன், அப்பா எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்னு நினைக்கிறேன்னு சொல்ல நானும் அப்பா கிட்ட இதை பற்றி பேசியிருக்கேன்னு மைக்கும் சொல்கிறான். அப்பா ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல கண்டிப்பாக உன்னோட பேபி ஷவருக்கான கிஃப்டாக தான் அது இருக்க போகுது, அந்த கடன் எல்லாத்தையும் அப்பாவே அடைச்சிடுவாருன்னு சொல்ல அப்பாவும் ஓகே சொல்ல அப்பா ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி மேக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது, டோங்குக்கும் ஒரு வழியாக இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி ஓகே ஓகே, அதெல்லாம் நான் கொடுக்கறதெல்லாம் சும்மா இப்போ ஒரு டைம் தான், மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது பண்ண அவ்வளோதான், இதுக்கப்புறம் மேவை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும், உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு சொல்லி அப்பா சொல்ல ஆ கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஐம் சாரின்னு சொல்லி டோங் ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க எல்லாரும் அந்த மன்னிப்பை அப்படியே அக்செப்ட் பண்ண மாதிரி இருக்குது. அப்புறம் ஜோ உன்கிட்டயே சொல்கிறேன், நீ உன் ப்ராமிஸை பிரேக் பண்ணவே கூடாது, ஓகேவா, எப்பயுமே ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம்னு அப்பா சொல்ல கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி அவனும் சொல்கிறான். ஸோ எல்லோரும் சாப்பிட ஆரம்பிக்கலாமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல அவங்கவுங்க பேரை அவங்கவுங்க நல்லா கவனிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. பட் நம்ம மைக்கு பையனுக்கு தான் ஆள் இல்லை, பாவம் பயப்புள்ள ஆளே இல்லையேன்னு தனியாக போட்டு சாப்பிட்டுட்டு இருக்க, இங்கே இவன் இவன் ஆளை கவனிக்கிறது என்ன, டோங்க மேவை கவனிக்கிறது என்னன்னு அப்படியே அவங்க மூமெண்ட்டு ரொம்ப ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்க இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கிறேன். செகண்ட் பார்ட்டில் இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ final episode அப்படிங்கிறனால செகண்ட் பார்ட்டை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அடுத்த பார்ட்டுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.